சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கப் போகிறது. நீ இதுவரையில் நடக்காதா என்று ஏங்கி தவித்த விஷயம் அந்த ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதுவரை உன்னை யாரெல்லாம் கீழே தள்ளி விட்டார்களோ அவர்கள் எல்லோரும் உன்னை புகழ்ந்து பேசும் நேரம் வந்துவிட்டது. அவர்கள் எப்படி பேசினாலும் சரி, அதை மட்டும் உன் தலைக்கு ஏத்தி கொள்ளாமல் இரு. ஐயோ, நம்மை கேலியாக பேசுகிறார்களே, அவமானப்படுத்துகிறார்களே என்று நினைக்காதே. அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இழிவாக பேசுகிறார்களோ நீ அந்த அளவிற்கு உயரப்போகிறாய் என்று அர்த்தம். உன் பிரச்சனையும் உச்சம் எவ்வளவு பெரியது என்று அவர்களுக்கு எப்படி தெரியும்? உன் பிரச்சனைக்கான தீர்வு வரப்போகிறது என்று அவர்களுக்கு தெரியாது அல்லவா? இதோ உனக்கான அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வீட்டில் நிம்மதி பிறக்கச் செய்ய போகிறேன். என் குழந்தையே, உனக்கு மட்டுமல்ல, குடும்பத்தாருக்கும் என்னுடைய முழு ஆசீர்வாதமும் உண்டு. நீ நினைத்த காரியத்தை அடைவதற்கு எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறாயோ அந்த அளவிற்கு நானும் உன்னிடம் சேர்ந்து நானும் பாடுபட்டு கொண்டு தான் இருக்கிறேன். நீ நிம்மதி இல்லையே என்று தானே தவித்து கொண்டிருக்கிறாய். உன் நிம்மதிக்கான வழியை நான் தருகிறேன். உன் பிரச்சனைக்கான தீர்வை நான் கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்த விஷயம் இதோ உனக்குள் நடக்கப் போகிறது. இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் கண்ணே. என் குழந்தைகள் எந்த சந்தோஷத்தை எதிர்நோக்கி காத்திருந்தாயோ அந்த சந்தோஷத்தை கையில் கொடுக்கப் போகிறேன். நீ எப்பொழுதும் நிம்மதியாகவே இருக்கப் போகிறாய். எதை நினைத்தும் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. இதுவரை நீ இழந்ததெல்லாம் போதும். இனி உன் சந்தோஷத்தை உனக்கு நான் திருப்பித் தரவே வந்திருக்கின்றேன். உன் கஷ்டம் என்றால் இனி யாருக்கும் கிடையாது. நீ அங்கு கஷ்டப்படுவதை பார்த்து எனக்குள் இங்கு இருக்க முடியவில்லை. என் குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பதைத்தானே இந்த சாயப்பா விரும்புவார் என்று உனக்கு தெரியும். அதற்காகத்தான் இப்பொழுது உன் இல்லத்தில் நிம்மதி பிறக்கச் செய்ய போகிறேன். உன் விஷயம் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன் முகத்தில் புன்னகை பார்க்க விரும்புகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.